கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி உறுதியான அஸ்திபாரம். சங்கீதம் 93வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் ஆச்சரியம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. பாருங்க, 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே நடத்தப்பட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் தான் அவர்களை நடத்தினார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் தான் அவர்களால் இப்படியாக சாட்சி கொடுக்க முடிந்தது. இந்த 40 வருஷமும் எங்களுக்கு ஒன்றும் குறைவுபட்டு போகவில்லை, நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம் என்று சாட்சி கொடுத்தார்கள். அதன் பிறகு என்ன நடக்கிறது? கர்த்தர் அவர்களை ஆளாதபடிக்கு ஒரு மனுஷர் தங்களை ஆளும்படியாக ஒப்பு கொடுக்கிறார்கள். இதனால் அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் துன்பங்களும் குறைவுகளும் மாறி மாறி வருகிறதை நாம் காண்கிறோம். எனக்கு அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலும் சபைகளிலும் இப்படித்தான் நடக்கிறது. சபைகளில் பிரச்சனைகள், சபைகள் உடைக்கப்படுகின்றன. சிலர் உழைத்துவிட்டு ஓடி போகிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் பிளவுகள், கணவன் மனைவிக்கிடையில் சமாதானம் இல்லை. எல்லாவற்றுக்கும் காரணம் தங்களை அவர்கள் கர்த்தர் ஆளும்படியாக ஒப்பு கொடுக்காமல் மனுஷருடைய கையில் ஒப்பு கொடுப்பதே இதற்கு காரணமாய் அமைகிறது. ஆகவே வருகிற நாட்களில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சபையின் அஸ்திபாரம் உறுதியாக அசையாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தரை உங்களுடைய ராஜாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.